Praise the Lord. இன்று தவக்காலம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய வாசகம் எரேமியா ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வார்த்தைகளை படிக்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக பின்னோக்கி செல்கிறார்கள் என்று கடவுள் கூறுகிறார். அதாவது இஸ்ரேல் மக்கள் கானான் என்கிற வளமான நாட்டை விட்டு விட்டு வறுமைக்கு அடிமையாய் இருந்த எகிப்தை நோக்கி செல்கிறார்கள் என்கிறார் கடவுள். வறுமை என்பது இங்கு உணவு மட்டுமல்ல, சமாதானத்தில் வறுமை, மகிழ்ச்சியில் வறுமை, அன்பில் வறுமை, ஆறுதலில் வறுமை, இது போன்ற பல வறுமைக்கு அடிமையாக பின்னோக்கி போகிறார்கள் என்கிறார் ஆண்டவர். பல பிரச்சனைகளால் அல்லல் பட்டு நொறுக்கப்பட்டு நிலைகுலைந்து வாழ்நாள் முழுவதும் வேதனை வேதனை என்று கண்ணீரோடு வாழ்வதற்கு பதில் கடவுளின் விருப்பப்படி நடந்து அன்பிலும் மகிழ்ச்சியிலும் சமாதானத்திலும் நிறை வாழ்விலும் செழிப்பாக வளரலாமே. இன்றைக்கு நற்செய்தியில் என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார் என்கிறார் இயேசு ஆண்டவர். நாம் என்னோடு தங்கும் ஆண்டவரே, என்னோடு தங்கும் ஆண்டவரே என்று பாடல் படிக்கின்றோம். நற்செய்தி கூட்டங்களில் ஆண்டவரே என்னோடு தங்கும், என் குடும்பத்திலே தங்கும் என்று கத்தி கதறுகிறோம். இயேசு கூறுகிறார், நான் உன்னோடு தங்குவதற்காகத்தான் உன் இதய கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். நீ கத்துற சத்தம் எனக்கு கேட்குது, ஆனால் நான் தட்டுற சத்தம் உனக்கு கேட்கலையே. கத்துறதை நிறுத்தி தட்டுறதை கேட்டு கதவை திற, வெளியே வா, என்னை ஏற்றுக்கொள், நானும் உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். கிறிஸ்துவுக்குரியவர்களே, எப்போதும் ஒரே பரபரப்பாக இருக்காதீர்கள். இயேசு கிறிஸ்துவை இங்கே தேடலாம் அங்கே தேடலாம் என்று அலையாதீர்கள். நிதானமாக அமைதியாக இருங்கள். நான் என் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ என்ன வழி என்று கண்டுபிடியுங்கள். அவருக்கு எதிரான வாழ்க்கை வாழக்கூடாது என்று முடிவெடுங்கள். அவர் விரும்புகின்ற வாழ்வை நான் வாழ்வேன் என்று என்பதில் உறுதியாயிருங்கள். பின்னோக்கி போனது போதும், முன்னோக்கி வாருங்கள். உங்கள் பாதையை செம்மையாக்குவார் நம் ஆண்டவராகிய கடவுள். இருகரம் விரித்தவராய் உங்களை இதயத்தில் ஏற்றுக்கொள்வார். நீங்கள் சிதறி போக மாட்டீர்கள், சிரித்து மகிழ்வீர்கள். Praise the Lord.